மேம் வளர்மதி நீங்க தான் மேம் ஏடிஎம் கே சிம்பிளுக்கு தான ஓட்டு ஓட்ட ஆமா மேம் ஆமா சார் ரெட்டல சிம்பிள் இப்ப என்ன வேணும் உங்களுக்கு இல்ல மேம் நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க நான் மேம் ஏனா உங்கள நம்பி தான் ஓட்டு பண்ணாத இல்ல மேம் அது சொல் இல்ல மேம் அது எப்படி மேம் சொல்வாங்க உங்க தான் நீங்க ஓட்டு போட்டதை யாரையா சொல்லுவீங்களா உங்க தொகுதியில நான் உங்ககிட்ட சொல்றேன் உங்களுக்கு நான் ஓட்டு போட்டேன் அதுக்கு என்ன போ இல்ல மேம் நீ பிரச்சனை எதாவது பிரச்சனைன்னா சொல்லுங்க தரேன் தொகுதில இல்ல மேம் அம்மா வந்து இருமா நான் அம்மா எனக்கு ரொம்ப சொல்றதுக்கு தான் நான் ஓட்டு போட்டேன் நல்ல முடிவேட்டுங்க மேம் ஓட்டு போட்டு எங்களுக்கு துரோகம் கால்ல இருமா இருமா நீங்க என்ன ஓபிஎஸ்க்கு ஓட்டு சொல்லி எனக்கு ஓட்டு போட்டீங்களா